மத்திய அரசின் vishvakarma திட்டத்தை பார்த்தீங்கன்னா தமிழகத்துல நாங்க அனுமதிக்க மாட்டோம், செயல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு எதிர்க்க காரணம் என்ன சார்?
அயோக்கியத்தனம் தான் காரணம். அயோக்கியத்தனம் தான் காரணம். ஆனா அதுக்கு இவங்க வேற ஒரு லேபிள் ஒட்ட முயற்சி பண்ணுவாங்க. vishvakarma திட்டம்னா என்னன்னு மக்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ vishvakarma என்கின்ற ஜாதியினரை மட்டும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட திட்டம் இல்லை. கைவினைஞர்களுக்கான ஒரு, அதாவது இப்ப நெசவுலயே வந்து பவர்லூம் இருக்கு, ஹேண்ட்லூம் இருக்கு. இப்ப சிலை செய்யறதுலயே பவர்லூம் இருக்கு, ஹேண்ட்லூம் இருக்கு. நகை செய்யறதுலயே ஹேண்ட்லூம் இருக்கு, பவர்லூம் இருக்கு. இப்ப பவர்லூம் மிஷினரியை வைத்து செய்யாமல் கையால செய்யக்கூடிய கைவினை பொருட்களை உருவாக்கக்கூடிய கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவும், அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் கிட்டத்தட்ட ஒரு 30 கேட்டகரியை ஒருங்கிணைத்து இவங்கெல்லாம் இந்த திட்டத்துல பயனடையலாம் அப்படின்னு vishvakarma திட்டம் சொல்லுது. சரி, vishvakarma திட்டத்துல அடுத்து என்ன சொல்லுது? அப்படி அதாவது சார், ஒரு வீட்டுல 4 பேர் இருக்கலாம். அவங்க அப்பா வந்து தச்சாரா இருக்கலாம், இல்ல பொற்கொள்ளரா இருக்கலாம். 3 பேர் நல்லா படிப்பு வந்திருக்கும், படிச்சிருக்கலாம், வேற வேற வேலைக்கு போயிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும் அப்பா செஞ்ச அந்த பொற்கொள்ளர் வேலையவோ தச்சர் வேலையவோ தொடர்ந்து செய்யலாம். அப்ப அந்த ஒரு பையன் இவங்களுடைய ஸ்டாண்டர்ட் வேற மாதிரியா இருக்கும். படிச்சுட்டு வேலைக்கு போன அண்ணனோ தம்பியோ அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் வேற மாதிரியா இருக்கும். இவர் கைத்தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவர் கஷ்டப்படக்கூடிய நிலையில் வாழலாம், கஷ்ட ஜீவனம் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் விருப்பப்பட்டால் இந்த vishvakarma திட்டத்தில் சேர்ந்து பயனடையலாம். தன் பிசினஸை வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு எப்படி கொண்டு போறது, ஏற்றுமதி எப்படி பண்றது, இதை மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கு எப்படி கொண்டு போறது, இதனுடைய லாஜிஸ்டிக் எப்படி கையாளுறது, இதை எப்படி பெருசா பண்றது, பெரிதாக உருவாக்குவது எப்படி, இதை வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனமாக அந்த விஷயத்தை உருவாக்குவது எப்படி, அப்படி என்பதற்கான பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த பயிற்சி காலத்துல அவங்களுக்கு ஸ்டைஃபைன் கொடுக்கப்படுது. 10 நாள் 12 நாள் பயிற்சி. அந்த பயிற்சி காலத்துக்கு சாப்பாடு போட்டு பயிற்சி கொடுத்து ஸ்டைஃபண்ட் கையில கொடுத்து அனுப்பப்படுது, ஊக்கத்தொகை. கரெக்டுங்களா? இவ்வளவு திட்டத்தை உருவாக்கி அதற்கு ஃபண்டு ஒதுக்கியாச்சு. கிட்டத்தட்ட 35,000 கோடி, 35,000 கோடி ஃபண்டு ஒதுக்கியாச்சு. mamtabanerjee ஆளக்கூடிய மேற்கு வங்கத்துல இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. பினராயி விஜயன் மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய கேரளாவில் இந்த திட்டம் அமல்படுத்தப்படுது. காங்கிரஸ் கட்சி ஆளக்கூடிய கர்நாடகாவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. காங்கிரஸ் ஆளக்கூடிய தெலுங்கானாவில் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. காங்கிரஸ் ஆளக்கூடிய இமாச்சல பிரதேசத்தில் இந்த திட்டம் வந்துடுச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் வராது. ஏன்னா இதுக்கு வந்து இவங்க ஒரு டேக்லைன் வச்சிருக்காங்க, குலக்கல்வின்னு. பைத்தியக்கார பசங்களா, லூசு பசங்களா, மென்டல் பசங்களான்னு கேட்கணும்னு எனக்கு தோணுது.
அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் விரும்பினால், இந்த தொழிலை செய்யறவன் அத்தனை பேரும் இந்த திட்டத்துல சேரணும்னு சொல்லலையே. இந்த தொழிலை, கைத்தொழிலை தன் பரம்பரையாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நீ விருப்பப்பட்டா vishvakarma சட்ட திட்டத்துல சேர்ந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் உனக்கு பொருளாதார உதவி செய்யறோம். அந்த திட்டத்தை வாங்கி முதல்ல 1 லட்ச ரூபாய் பணம் கொடுப்போம். அந்த 1 லட்ச ரூபாய் வாங்கி உன்னுடைய பிசினஸ் நீ டெவலப் பண்ணிக்கிட்டு ஒரு 20 மாசம் அந்த 1 லட்ச ரூபாய் திருப்பி செலுத்திட்டு மீண்டும் நீ 2 லட்ச ரூபாய் பணம் வாங்கிக்கலாம். அந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு திரும்ப பிசினஸ் நீ இன்னும் பெரிதுபடுத்திட்டு ஒரு 20 மாசம் அந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை திருப்பி கட்டலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு ஒரு பிசினஸ் பெருசாயிடும். அப்புறம் முத்ரா திட்டத்திலையும் நீ போய் கடன் வாங்கிக்கலாம் 20 லட்சம் வரைக்கும். அதற்கான வாய்ப்பு உருவாக்கப்படுது. நீ இந்த தொழிலை நேர்த்தியாக செய்கிறாய் என்பதற்கான 10 நாள் பயிற்சியின் முடிவில் உனக்கு சான்றிதழ் வழங்கப்படும். அந்த சான்றிதழை அடிப்படையாக வைத்து நீ முத்ரா திட்டத்தில் கடனுதவி பெற முடியும். இந்த பிசினஸை பெருக்கிறது எப்படி, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை உருவாக்குவது எப்படி, அதுல கைவினைஞர்களை உருவாக்கி கைத்தொழிலாக செய்யக்கூடிய கையால் செய்யக்கூடிய பொருட்களை மார்க்கெட் பண்றது எப்படி அப்படின்னு ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அது ஒத்த வார்த்தை போட்டு குலத்தொழில்னு சொல்லி நான் தடுத்து நிப்பாட்டுவேன், அவங்களுக்கு நான் வேற திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்றீங்க. இது அறிவு உள்ளவங்க இதை யோசிப்பாங்களா? இல்ல அந்த கைவினை கலைஞர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற சிந்திப்பவர்கள் இதை தடுத்து நிப்பாட்டுவாங்களா? சார், ஒரு சமீபத்துல எனக்கு என் மகளுக்கு குழந்தை பிறந்தப்ப கருங்காலி கட்டையில மரப்பாச்சி பொம்மை செய்யணும். இப்ப கருங்காலி கட்டை கிடைக்கிறதே கஷ்டம். அந்த வந்து பிள்ளைங்கள்ட்ட போட்டா அதை பிடிச்சி வாயில வச்சு கடிக்குங்க. குழந்தைங்கள்லாம் வாயில வச்சு கடிக்கும். அப்ப கருங்காலி கட்டையில செய்யப்பட்ட பொம்மையை வாயில வச்சு கடிச்சா அந்த கருங்காலி கட்டையோட சேர்ந்து எச்சில் உள்ள போகும். அது அந்த குழந்தைகளுக்கு ஹெல்த்துக்கு மிகப்பெரிய பலனளிக்கும் அப்படின்னு ஒரு சித்தர் மகான் என்ன சொல்றார். நான் நாட்டு மருந்து கடைகளுக்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி இவ்வளவு பெருசு கருங்காலி கட்டை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இவ்வளவு பெருசு தான். அதை எப்படி அதுல பொம்மை செய்யறது? நான் போய் காதி கிராஃப்ட்ல விசாரிக்கிறேன். அவங்க கருங்காலி கட்டையில மரப்பாச்சி பொம்மை இல்லைன்ட்டாங்க. ஆனா என் பேத்திக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய எண்ணமா இருந்துச்சு. அப்ப நான் போய் தேடி கீடி கண்டுபிடிச்சு பாரிஸ் ஃபுல்லா அலைஞ்சு பாரிஸ்ல இருக்கிற பெரிய நூற்றாண்டு கண்ட ஒரு நாட்டு மருந்து கடையில போய் கேட்டு அங்க இருந்த செதில்கள் தான் வச்சிருந்தாங்க. கருங்காலியை செதுக்குன செதில்கள் தான் இருந்துச்சு. அதுல இருக்கிறதுல பக்காவா ஒரு இவ்வளவு பெருசு ஒரு கட்டையை வாங்கிட்டு வந்து ஒரு அது வந்து சீவி எடுத்தது, கட்டையா இல்லை, இவ்வளவு பெருசு தான், இவ்வளவு திக்னஸ் தான். இதுல எப்படி நம்ம பொம்மையை உருவாக்குறது அப்படின்னு சிந்திச்சப்ப எங்க ஊர்ல இருந்த ஒரு தச்சர், அவரை போய் பாருன்னு இன்னொரு தச்சர் சொல்றாரு.
அவரை போய் சந்திக்கிறேன். சந்திச்சு இந்த கட்டையை கொடுக்குறேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, கையால சிறு உளியை வைத்து அழகா ரெண்டு பக்கமும் பொம்மை இருக்கிறாப்புல அந்த சின்ன கட்டையில இவ்வளவுதான் திக்னஸ் இருக்கும், ஒரு 2 இன்ச்சு திக்னஸ் தான் இருக்கும். 2 இன்ச்சு திக்னஸ் உள்ள அந்த மரத்துல இரண்டு பக்கமும் பொம்மைகள் இருக்கக்கூடிய மரப்பாச்சி பொம்மையை எனக்கு செஞ்சு கொடுத்த அந்த கைவினை கலைஞன், அந்த தச்சன், அவன் வாழ்வு மேம்பட வேண்டாமா? அவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போய் அவன் தொழிலை விரிவுபடுத்த வேண்டாமா? இத்தனை வருஷம் அந்த அப்படிப்பட்ட தொழிலாளர்களை பற்றி சிந்தனை இந்த திமுக வந்திருக்கா? 6 தடவை இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். 6 தடவையில ஒரு தடவை நாச்சி சிந்திச்சு இப்படிப்பட்ட கைவினைகளை ஊக்குவிக்க வேண்டும், இப்படிப்பட்ட கைவினைகளின் பொருட்கள் வந்து உலக பிரசித்தி பெற்றதாக மாற வேண்டும், இந்தியாவிலிருந்து அது ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்ற எண்ணம் திமுகவுக்கு என்னைக்காச்சு வந்து அதற்காக ஒரு திட்டம் இங்கு தீட்டப்பட்டிருக்கிறதா? செஞ்சிருக்காங்களா? யாரோ ஒருத்தர் குஜராத்ல பிறந்து வளர்ந்து மகானாகி விஸ்வகுருவாகி போய் உக்காந்து பிரமனிஸ்ட் ஆகி இங்க இருக்கிற அந்த கைவினைஞரை பத்தி அவன் சிந்திக்கிறான். அந்த மனிதன் சிந்திச்சு ஒரு திட்டத்தை வடிவமைக்கிறான், அதுக்கு தேவையான நிதி உதவி செய்கிறாங்க. அதை செயல்படுத்த மாட்டோம்னு சொன்னா உங்களை விட அயோக்கிய கூட்டம் இந்த உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாது. நீங்கள் அந்த சமூகத்திற்கு துரோகம் செய்கிறீர்கள் சார். இப்ப சிலை செய்யறாங்க, பெரிய பெரிய சிலை செய்யறாங்க. இப்ப வந்து சமீபத்துல சுவாமிமலையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்துல போய் நான் வேற ஒரு விஷயத்துக்காக அணுகிறேன். அவங்க அப்பா தாத்தா மிகப்பெரிய ஸ்தபதிகள், சிலை செய்யக்கூடிய ஸ்தபதிகள். தாத்தாவுக்கு அப்புறம் அப்பா, தாத்தாட்ட இருந்து தொழிலை கத்துக்கிட்டு, அப்பா கிட்ட இருந்து தொழிலை கத்துக்கிட்டு 3 பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பி 3 பேரும் சேர்ந்து இந்த தொழிலை பாக்குறாங்க. அவங்க பையனெல்லாம் படிக்க வச்சிருக்காங்க நல்லா. நீங்க படிக்க, நான் கேட்டேன், அவங்க எல்லாம் படிக்க போயிட்டாக்கா இந்த தொழில் உங்க ஜென்ரேஷன்ல அழிஞ்சிருமே. இல்ல இல்ல, படிச்சுட்டு படிப்பறிவையும் எங்கள் அனுபவ அறிவையும் கொண்டு அவர்கள் இந்த தொழிலை எப்படியெல்லாம் மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் படிக்க வைக்கிறோம்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உதவி செய்யணுமா வேண்டாமா? இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கை கொடுத்து தூக்கணுமா வேண்டாமா? இப்படிப்பட்ட கலை சார் இது. இது ஒரு கலை. இந்த கலையை நீங்கள் அழிக்க போகிறீர்களா, அதை வளர்க்க போகிறீர்களா? வளர்க்கறதுக்காக தான் அந்த கைவினை பொருட்களை உருவாக்கக்கூடிய அந்த கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அந்த கலை இந்திய திருநாட்டின் பொக்கிஷம் என்பதை உணர்ந்ததால் தான் இந்த vishvakarma திட்டத்தையே வடிவமைக்கப்பட்டது. இதை ஒரு ஜாதிக்குள் அடக்கி இங்கு கேவலமான அரசியலை திமுக கையில் எடுப்பதாக நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன், பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். இதுல எங்க சார் குலத்தொழில் வந்துச்சு? ஏன் செய்யக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். ஏன் செய்யக்கூடாது? ஏன் பண்ணக்கூடாது? விருப்பப்பட்டவங்க நம்ம பண்றோம். நீ வந்து உன் ஜாதிக்கு என்ன தொழிலோ அதை தான் நீ பண்ணணும். உங்க அப்பா என்ன தொழில பண்ணாரோ அந்த தொழில் தான் நீ பண்ணணும். உன் பாட்டை என்ன தொழில் பண்ணணும் அந்த தொழில் தான் பண்ணணும். vishvakarma திட்டம் சொல்லுதா சார்? இதுல இன்னைக்கு நீங்க வந்து உங்க அப்பா செஞ்ச தொழில், இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய குலத்தொழில், எங்க தாத்தா எங்க அப்பா எல்லாம் செஞ்சது வந்து நெசவு தொழில்.
எங்க அப்பாவே நெசவு தொழிலுக்கு போகல, அவரே போலீஸ் வார்டன் ஆயிட்டார். அதுக்கப்புறம் எங்க ஜென்ரேஷன்ல எங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் பொழைக்க வழி இல்லாம எங்க அண்ணன் நெசவு தொழில் பண்ணாங்க. அந்த நெசவு தொழில் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்ப என் பசங்க, எங்க அண்ணன் பசங்க எல்லாரும் நெசவு தொழிலை விட்டாச்சு. எங்க அண்ணன்களே ஒரு கட்டத்துக்கு மேல நெசவு தொழிலை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போனாங்க, வந்தாங்க. இப்ப நெசவு தொழில் எங்க குடும்பம் செய்யல. இப்ப எனக்கு ஒரு புள்ள வருதான், அவன் படிக்கிறான், MBA படிக்கிறான், MBA படிச்சுட்டு வந்தான். இந்த கைத்தொழில் நெசவை நான் மேம்பட்ட முறையில் விஞ்ஞானபூர்வமாக செய்து இதில் நான் சாதனை படைக்க வேண்டும் நினைக்கிறான். ஒரு 2 ஜெனரேஷன் போய் மூணாவது ஜெனரேஷன் ஒருத்தன் வர்றான். என் மூதாதையர்கள் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன்லாம் சேர்ந்து செஞ்ச உருவாக்கிய தொழில் இது. இந்த தொழிலை அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல மாட்டேன், இதில் மீட்டெடுக்கணும் முடிவு பண்ணி என் பையன் இந்த கைத்தறி நெசவுக்குள்ள வந்து அதை அவன் படித்த படிப்பறிவையும் பட்டறிவையும் சேர்ந்து இந்த தொழிலை முன்னெடுக்கணும் முடிவு பண்ணான்னா இந்த vishvakarma திட்டத்தை சேர்ந்து அதற்கான பயிற்சியை அங்க பெற்று இந்த தொழிலை அரசாங்கத்திலிருந்து நிதியுதவி பெற்று முன்னெடுத்து ஜெயிக்க முடியும். இதுதான் இதனுடைய தாத்பரியம். இதுதான் இதனுடைய தாத்பரியம் சார். இன்னைக்கு வந்து எங்க ஊர்ல வந்து திருநாகேஸ்வரம் நெசவாளர் சொசைட்டின்னு ஒண்ணு இருந்துச்சு, கூட்டுறவு சங்கம். திமுக அழிச்சது சார். எங்க ஊர்ல நெய்யப்படக்கூடிய 100 நம்பர் வேஷ்டி தமிழ்நாடு முழுக்கும் புகழ் வாய்ந்தது. அந்த சொசைட்டிக்குள்ள என்னைக்கு திமுக காரர்கள் டைரக்டராக உள்ள போனாங்களோ அதோட அந்த சொசைட்டி இழுத்து மூட இன்னைக்கு புல்லு பூண்டு முடிஞ்சு அந்த இடமே வந்து நாசமாக்கி இருக்கிற சொசைட்டி இருந்த இடம். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் இருந்த நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் நாசமா போயிருக்கு திமுக உள்ள போனதுக்கு அப்புறம். எங்க ஊர் பக்கத்துல சந்திரசேகரபுரம் கூட்டுறவு பண்டகசாலைன்னு ஒரு பண்டகசாலை இருந்துச்சு. அந்த பண்டகசாலை உருவாக்கி அதற்கு ஒரு டைரக்டரா இருந்து அதை வழிநடத்திக்கூடிய GM இருந்து வழிநடத்தியவர் ரெங்கராஜன் ஐயங்காருங்கிறவர். அதுக்கு டைரக்டரா வந்து கோச்சிமணி உள்ள வந்தார். கோச்சிமணி உள்ள வந்து அவருக்கு ஒரு கான்ஃபிளிக்ட் விட்டுட்டு வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து சந்திரசேகரபுரம் கூட்டுறவு பண்டகசாலை கொஞ்ச காலம் டாஸ்மாக்ல சரக்கு வித்துச்சு. டாஸ்மாக் சரக்கு வித்துச்சு. இன்னைக்குதான் வந்து நாங்க கிலோவுல என்ன தரோம்னு சொன்னோம். இன்னைக்குதான் விளம்பரம் வந்து கிலோவுல தரோம், 50 கிராம் அதிகமா இருக்கும், பொரிக்கலாம் வறுக்கலாம் விளம்பரம்லாம் வரும். அவர் 70கள்லேயே எடை போட்டு எண்ணெய் வித்தார். தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், கிழக்கெண்ணெய், நல்லெண்ணெய், எல்லா எண்ணெயும், நெய், வெண்ணெய் எல்லாத்தையும் எடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார் சந்திரசேகர் கூட்டுறவு பண்டகசாலை மூலமாக. இப்படிப்பட்ட கூட்டுறவு பண்டகசாலைகளை, கூட்டுறவு சங்கங்களை எல்லாம் அழித்து ஒழித்தது திமுகவின் மிகப்பெரிய சாதனை.
இதே விஷயத்தை இப்ப மோடி கையில் எடுக்கிறாங்க. இது நலிந்து விடக்கூடாது. பட்டு நெசவு சார். இப்ப வந்து நம்ம வந்து பட்நூல்காரவங்கன்னு எங்க பகுதியில சொல்லுவோம், சௌராஷ்டிரா மக்கள். அவங்கதான் பட்டு நெசவை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தினவங்க. பட்டுல வந்து கையால நெசே உங்க உருவத்தையும் உருவாக்கிட முடியும். உங்க உருவத்தையே கையால நெசு உங்க உருவத்தையும் உருவாக்கிறக்கூடிய கலைஞன் இருக்கான். அவன் கஞ்சிக்கு செத்துக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட கலையை கையில வச்சிருக்கிறான். ஆனா அவன் கஞ்சிக்கு செத்துக்கிட்டு இருக்கான். அவனை முன்னேற்றணும்னா அதுக்கு ஒரு சிந்தனை வேணும், அதற்கு ஒரு செயல் வேணும், அதுக்கு ஒரு தீர்க்கதரிசி வேணும். அந்த தீர்க்கதரிசி தான் நரேந்திர மோடி. அதை அழித்து ஒழித்து தமிழக மக்களுக்கு அந்த நன்மை கிடைத்து விடக் கூடாது என்பதற்காக தீய சக்தியாக செயல்படுகிறார் தமிழக முதல்வர். நான் குற்றம் சாட்டுறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழக அரசு அறிவிச்சாங்க. என்னன்னா, மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்து அந்த மதுரை மாவட்டத்துல புகுந்து ஒரு கனிமத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்களே, இந்த தமிழ்நாடு அரசுடைய உத்தரவு இல்லாம இப்படி இதை செய்ய முடியுங்கிறது போல சந்தேகம் வந்துச்சு. இது சம்பந்தமா நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். எனக்கு சரியான தகவல் அன்னைக்கு கிடைக்கல. annamalai 1ஆம் தேதி வந்து இறங்குனதுமே தமிழக அரசு மேல ஒரு அணுகுண்டை போட்டார். அதற்கு பதில் சொல்லக்கூடிய வக்கும் திராணியும் தெம்பும் தமிழக அரசுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை. இங்க வந்து இந்த கனிமம் இருக்குது, டங்ஸ்டன் என்கின்ற கனிமம் இந்த பகுதியில நிறைஞ்சிருக்குது. இங்க வந்து கனிமத்தை தோண்டி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தாங்க, இந்த அனுமதி கிடைச்சதுன்னா இத்தனை பிளேயர்ஸ் உள்ள வருவாங்க, இத்தனாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும், இதெல்லாம் இவ்வளவு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும் சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு ரிக்வஸ்ட் பண்ணதே தமிழ்நாடு அரசாங்கம் தான். அது சம்பந்தமா அதே காலகட்டத்துல இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு, அது சம்பந்தமா ஒரு கட்டுரை வெளியே வந்திருக்கு. அது யாருக்கும் நம்ம கவனத்துக்கு வரல. ஏன்னா நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிக்கிறது இல்லை இல்லையா, அதனால நமக்கு தெரியல. அதை மேற்கோள் காட்டி அந்த பத்திரிகை செய்தியை வெளியிட்டு நீங்களே பர்மிஷன் கேட்பீங்க, உங்களுக்கு மத்திய அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்கும், மக்கள் போராட ஆரம்பிச்சாக்கா அந்த மக்கள்கிட்ட போய் எடுத்து பேசி திட்டத்தை பத்தி விஷயங்களை பேசி திட்டம் தொடர்பாக மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி அடைய செய்து இது வந்தா இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத சொல்லி, அதனால இந்த மாநிலத்தின் வருவாய் வரி வருவாயிலிருந்து எல்லாம் எப்படி உயரும் என்பதை எடுத்து சொல்லி, அந்த பகுதி மக்களுக்கு எப்படியெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாகும் என்பதை எடுத்து சொல்லி, அந்த மக்களை சமாதானப்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளாத தமிழக அரசு மத்திய அரசாங்கத்தின் மீது பழியை போட்டுவிட்டு தான் தப்பிப்பதற்கான வழிமுறையை தேடுகிறது இந்த தமிழக மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு. இப்படிதான் போன தடவை அவங்க அப்பா முதலமைச்சரா இவர் துணை முதலமைச்சரா இருந்தப்ப மீத்தேன் திட்டம் எடுக்கிறதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டதே திரு மு.க. ஸ்டாலின் தான். ஆனா எதிர்கட்சியானதும் அதற்கு எதிராகவே இவர் போராடினார். ஆனா மக்கள் நல கூட்டணிங்கிற பேர்ல ஒரு தேர்தலை சந்தித்த மதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு vaiko அவர்கள் இந்த மீத்தேன் திட்டத்தை கையெழுத்து போட்டு காவிரி டெல்டாவை நாசமாக்கக்கூடிய செயலை செய்தவர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். அப்ப என்ன சொன்னாங்க? நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல தான் கையெழுத்து போட்டோம், தெரியாம போட்டுட்டோம், புரியாம போட்டுட்டோம்னு என்னென்னோ மழுப்பல் பதில்களை சொன்னாங்க.
அந்த திட்டம் வந்து கையெழுத்து ஆனதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்கள் இது உங்களுடைய சாதனைன்னு சொல்லாமான்னு டிஆர் பாலுட்ட பேட்டி எடுக்கிறாங்க. இதை என்னோட சாதனை மட்டும்தான் சொல்லி கொச்சைப்படுத்தாதீங்க, இது நாங்களா இணைந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாருமா சேர்ந்து செஞ்ச சாதனைன்னு சொல்லுங்கன்னு வியாக்கியானம் பேசினார் டிஆர் பாலு மீத்தேன் திட்டம் தொடர்பா. தமிழக மக்கள் ஒரு விஷயத்துக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் அந்த போராட்டத்தின் வேரை தேடி போனால் அது திமுக செய்த தீமையாக தான் இருக்கும். நீங்க எந்த திட்டத்தை நீட்ல எடுத்துங்க, நீட்டும் தீமைன்னு சொல்லி தானே போராடுறாங்க, அதற்கு ரூட் எடுத்து போங்க. அந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் வச்சதே திமுக எம்பி காந்தி செல்வன். கச்சத்தீவு பிரச்சனை எடுத்துட்டு போங்க, நீங்க குடுக்கறது போல கொடுங்க, நாங்க போராடுறது போராடுறோம், நாங்க போராடுறதை நீங்க கண்டுக்காதீங்க, நீங்க குடுக்கறத பத்தி எங்களுக்கு நோ அப்செக்ஷன் சொன்னது இந்த திமுக அரசு கருணாநிதி. அன்றைக்கு வெளியுறவுத்துறை செயலாளரும் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் வந்து திரு கருணாநிதி அவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையின் முடிவுல அந்த கருணாநிதி ஒத்துக்கிட்டதன் அடிப்படையில தான் கச்சத்தீவை தாரை வார்க்கப்பட்டது. அதையும் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டு 40 ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணாமலை என்கின்ற ஒரு மாவீரன் புறப்பட்டு வந்துதான் அதை உடைச்சி பொதுமக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியுது. அதே அண்ணாமலை தான் இன்னைக்கு ஒரு வாரத்துக்குள்ள இதை உடைச்சிருக்காரு. அண்ணாமலை இல்லாம இந்த 90 நாட்களும் இவங்க கொழுப்படுத்து போய் அலைஞ்சாங்க. அதுல வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க udhayanithi ஸ்டாலினை பத்தி, ஃபெயிலியர் ஆக்டர்னு சொல்லிட்டாராம். அதுக்கு sekarbabu பொங்கி எழுறாரு, அவர் மாமன்னனாக வந்து விட்டார் அப்படின்னு. மாமன்னனை ஏன் என் வடிவேல வச்சுக்க, இவருதான் மாமன்னன் நடிகராச்சே, பெரிய கற்றுத்தேர்ந்த நடிகராச்சே. udhayanithi ஸ்டாலினுக்கு எனக்கு ஒரு போட்டி வைக்க சொல்லுங்க, பொது மேடையில 10 பக்கம் டயலாக் கொடுக்க சொல்லுங்க, சிங்கிள் டேக்ல யார் நடிக்கிறா, பாடி லாங்குவேஜோட ஸ்லாங்கோட தப்பும் தவறுமா டயலாக் சொல்லாம, எனக்கு வந்து 60 வயசு, udhayanithi ஸ்டாலினுக்கு நான் 50 வயசு, என்னோட 10 வயசு இளையவர், வாங்க போட்டி வைங்க, நடிச்சு பார்த்துருமா? அவரு ஃபெயிலியர் ஆக்டர். பாஸ் என்கின்ற பாஸ்கரன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஹிட்டு படத்தை கொடுத்த எம் ராஜேஷ், அவருடைய அடுத்த படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி. போன படத்தினுடைய சக்சஸ் இந்த படத்தினுடைய தாக்கம் இருக்கும் என்பதற்காக அவரை பண்ணி சந்தானம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய காமெடி கிங்கோட இணைந்து சந்தானத்தின் தயவில் ஒரு கல் ஒரு கண்ணாடி சக்சஸ். அதுக்கப்புறம் நயன்தாரோட நடிச்சாரு. ராஜேஷோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர், என் நண்பர், அவர் பேரு டக்கு ஞாபகம் நினைவுக்கு வரல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஜெகதீஷ் என்கின்ற ஒரு இயக்குனர் இதே udhayanithi ஸ்டாலினை வச்சு ஒரு படம் பண்ணாரு. Utter flop, utter flop. 3 நாள்ல தேட்டரோட தூக்கிட்டான். ஒரு லீகல் பாயிண்ட வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, பாம்பே ஹிந்தி படத்தை ரீமேக் பண்ணாங்க.
ஹிந்தி படம் அற்புதமா இருக்கும் அந்த படத்தை பார்க்கறதுக்கு. அது நடிச்ச ஹீரோ அப்படி ஒரு உழைப்பு கொடுத்திருப்பாரு, அப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணிருப்பாரு, அப்படி ஒரு உடல் மொழியை கொடுத்திருப்பாரு. அந்த கதையை எடுத்து இங்க திருடி இங்க நடிச்சாங்க. இது விலைக்கு திருடிங்கிற வார்த்தை தப்பு. அந்த ரைட்ஸை வாங்கி இங்க உதயநிதி ஸ்டாலினை வச்சு படம் எடுத்தாங்க. மனிதன் சொல்லிருக்காங்க அந்த படத்து பேரு. படம் எடுத்தாங்க, ஓடிடுச்சு. அது ஹிந்தியில சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம். இங்க பிளாப் தான் ஆச்சு. ஏன்னா நீ நடிக்க தெரிஞ்ச நடிகனாக இருந்திருந்தா அந்த படம் சக்சஸ். அந்த படத்துல ஒரு தனுஷோ ஒரு ஜெயம் ரவியோ இல்ல பண்பட்ட நடிகர்களோட நடிச்சிருந்தா அந்த படம் மாபெரும் வெற்றி படம். அந்த திரைக்கதை அவ்வளவு ஸ்ட்ராங்கான திரைக்கதை. ரோட்ல படுத்திருக்கக்கூடிய, சாலை ஓரம் படுத்து தூங்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் மீது குடிச்சிட்டு கும்மாளம் போட்டு மேட்டுக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் காரை ஓட்டிட்டு வந்து அந்த மனிதர்களை அடிச்சு கொன்னு 10 பேரை கொன்னுடுவான். அது சம்பந்தமான வழக்கு விஷயமாக கருவாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் அது. அந்த படத்துல இவர் என்ன நடிச்சு கிழிச்சிட்டார? காசு இருக்கு, பணம் இருக்கு, மக்கள் சொத்தை கோடி கோடியா கொள்ளை அடிச்சு பணம் தயாரிப்பு பணத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அந்த பணத்தை வச்சு நடிக்க வந்துடலாம். நடிக்கிறதுனா நீங்க வந்து டயலாக் பேசுறது மட்டும் நடிப்பு கிடையாது, அதுக்குள்ள 1000 சூட்சமங்கள் இருக்கு. ஏதாச்சும் தெரியுமா உதயநிதி ஸ்டாலினுக்கு? நடிப்புனா என்னன்னு தெரியுமா? நடிக்காம இருக்கிறதுக்கு பேர் தான் நடிப்பு. நீ அந்த கேரக்டரா உள்வாங்கி அந்த கேரக்டர் மனிதனுக்கு தெரியணும். உதயநிதி ஸ்டாலின் தெரியக்கூடாது. அந்த கேரக்டர் மனுஷனுக்கு போய் ஸ்கிரீன்ல போய் சேரணும். அந்த கேரக்டரா மாறி நின்றதுனாலதான் அமரனுக்கு இவ்வளவு பெரிய வெற்றி. அங்க ஸ்கிரீன்ல சிவகார்த்திகேயன் தெரியல, அங்க ஸ்கிரீன்ல சாய் பல்லவி தெரியல. அங்க சிவகார்த்திகேயன் தெரிஞ்சிருந்தா அந்த படம் பிளாப். அங்க அந்த ராணுவ வீரன் தான் கண்ணுக்கு தெரிஞ்சான். அந்த ராணுவ வீரனாகவே அவன் மாறி நின்றான். அந்த கேரக்டராவே மாறி நின்றான் சிவகார்த்திகேயன். இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்தாங்க, கொண்டாடுறாங்க, போற்றி புகழ்றாங்க. அதே போல என்னைக்கு சாதனை பண்ணியிருக்காரு Udhayanidhi Stalin? Failure actor, failure actor Udhayanidhi Stalin, failure actor Udhayanidhi Stalin, failure அரசியல்வாதி உதயநிதி ஸ்டாலின், ஃபெயிலியர் மொத்தத்துக்கும் ஃபெயிலியர். இப்படிதான் டங்ஸ்டன். மு க ஸ்டாலின் ஃபெயிலியர் அரசியல்வாதி தான். மு க ஸ்டாலின் ஃபெயிலியர் ஆக்டர் தான். குறிஞ்சி மலர்னு ஒரு நாடகம் நடிச்சார், பாத்திருக்கீங்களா நீங்க தூர்தர்ஷன்ல? அது இப்ப வந்துட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல, பாருங்க. அது என்ன ஆக்ட் பண்ணிருப்பாருன்னு பாருங்க. சோ மு க ஸ்டாலின் ஃபெயிலியர் ஆக்டர், மு க ஸ்டாலின் ஃபெயிலியர் அரசியல்வாதி, மு க ஸ்டாலினும் ஃபெயிலியரான ஒரு நிர்வாகத்தை தரக்கூடிய ஒரு முதலமைச்சர். மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கலாம், ஜெயிக்கலாம். ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீ சக்சஸ்ஃபுல் அரசியல்வாதியா சக்சஸ்ஃபுல் முதலமைச்சரா மாறணும்னா மக்களின் மனங்களை நீ கவரணும். இந்த மழை வெள்ளம் வந்துருச்சு, ஆண்டவன் காப்பாத்தணும் உங்களை. புயல் திசை மாறி போச்சு, இன்னைக்கு மஞ்சள் குளிக்கிறீங்க.
வெள்ளத்திலிருந்து சென்னையை மீட்டு விட்டோம்னு பெருமை பேசுறீங்க. பாண்டிச்சேரியில பேஞ்ச மழை மெட்ராஸ்ல பேஞ்சிருந்துச்சுன்னா நாரி நரகுறைஞ்சு போயிருக்கு மெட்ராஸ். அதுதான் உங்க நிர்வாக திறமையின்மை. நீங்க ஃபெயிலியர் முதலமைச்சர், உங்க பையன் ஃபெயிலியர் துணை முதலமைச்சர், உங்க பையன் ஃபெயிலியர் ஆக்டர்னு திரு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. திமுகவே ஒரு ஃபெயிலியர் கட்சி சார். ஏதோ அங்கொன்னு இங்கொன்னுமா ஏதாச்சும் ஒரு நன்மை செஞ்சிருக்கலாம், அது 10 பேர் பயனடைஞ்சிருக்கலாம். அவங்க செஞ்சது எல்லாமே தப்பு தானே. ஆட்சி அதிகாரம் என்பதையும் அரசியல் என்பதையும் தொழிலாக மாற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தான சேரும். அது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் சேவையா நினைச்சுதான் அரசியலுக்குள்ள வந்தாங்க. அதனால திரு பழக்க கருப்பையா அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப சொல்லியிருந்தார், மகாத்மா காந்தி அவர்கள் மக்களை அரசியலுக்கு வா என்று கூப்பிட்டார்கள். மகாத்மா காந்தி போன்ற நியாயஸ்தர்களும் உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும் மகாத்மா காந்தி தன்னை தான் அழைக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு மகாத்மா காந்தி பின்னாடி அணிவகுத்தார்கள். கருணாநிதி அவர்கள் அரசியலுக்கு வாருங்கள் என்று அழைத்தார். திருட புறம்போக்கு முடிச்ச வைக்கு முல்ல மாறிலாம் தன்னைத்தான் கருணாநிதி அழைக்கிறார்கள் எண்ணிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் அணிவகுத்தான்னு திரு பழ கருப்பையா அவர்கள் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, பட் அதுதான் உண்மை. ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி நீங்களே லெட்டர் எழுதுவீங்க, நீங்களே பர்மிஷன் கேட்பீங்க, நீங்களே அந்த திட்டத்துடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்னென்ன வளர்ச்சிகள் என்னென்ன நீங்க சொல்லுவீங்க. திரும்ப மக்கள் போராட்ட களத்துக்கு வந்துட்டா நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசி அசிங்கமா இல்லை? இதெல்லாம் ஒரு அரசியலா? இதெல்லாம் ஒரு ஆட்சி அதிகாரமா? இதெல்லாம் ஆட்சி கட்டில் இருப்பவர்களுக்கு அழகா? உண்மையை உள்ளபடி ஒத்துக்குங்க. போய் அந்த மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க. அதான் 35 அமைச்சர் வச்சிருக்கீங்கல்ல, மிகப்பெரிய மாவீரனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்கல்ல, அவர் அனுப்புங்க அந்த மக்கள்கிட்ட, போராட்ட மக்கள்கிட்ட இந்த திட்டத்தின் சிறப்புகளை எடுத்து சொல்லுங்க. இந்த திட்டம் இங்க வந்துச்சுன்னா இந்த கனிமம் இங்க தோண்டி எடுக்கப்பட்டால் என்னென்ன நன்மைகள் நடக்குங்கிறத அந்த மக்கள்கிட்ட பேச சொல்லுங்க. தொழில்துறை மந்திரின்னு ஒருத்தர் வச்சிருக்கீங்க, வாரிசு அரசியல்வாதிங்க TR Balu மோகன, அவரை விட்டு பேச சொல்லுங்க, பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்க. பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆனதால் திட்டத்தை கைவிடுகிறோம்னு சொல்லுங்க. அனுமதிக்க மாட்டோம்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க? நாங்க அந்த மக்கள்கிட்ட பேசி பார்த்தோம், அந்த மக்கள் ஒத்துக்கல, அதனால டங்ஸ்டன் தொழிற்சாலை தன் டங்ஸ்டன் கனிமம் எடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழக அரசு கைவிடுகிறது. ஆண்மை உள்ள அரசியல்வாதியா சொல்லுங்க, நேர்மையான அரசியல்வாதியா சொல்லுங்க. மத்திய அரசாங்கங்களை பழி போடுறதுக்கு வரீங்க. இதற்கெல்லாம் வெற்றி தலை குனிய வேண்டும் தமிழக அரசும் தமிழக அரசு ஒட்டுமொத்த அமைச்சரவை.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.